ஏய் मत मार டா 얘 என்னது சண்முகம் என்னடா என்ன பா போவான் வந்தா உள்ளே போற கேங்கா புள்ளை எடுத்து வெளிய தச்சிருமா டேய் பா அண்ணா அண்ணா பொம்மையாண்டெல்லாம் டேய் நான் யார் தெரியுமா யார் தெரியுமா யார் தெரியுமா என்ன சார் இதெல்லாம்

निवासा

மேடம் என் பொ எதனா வேலை இருந்தா கொடுங்க மேடம் உனக்கு வேலை தர ஆசையா இருக்கா இருந்தாலும் வேலை இருந்து போகுது சொன்ன மாதிரி போகுது மேடம் கூட போடுறேன் மேடம் போடுவியா

அதே தான் அதே தான் நீ ஒரு டாபுருதான் சால் போட்டு மறுக்கோங்க எப்படி தெருல பாத்தா ஆயி tensor pakkatiya ba ayi

அவரு <laughs> <laughs> <laughs>

பைனாலி போறோம் நீ எங்க வந்தீயே ஏன்டா கேய் ஏய் இங்க பாங்க பாத்து ஏர்க்காதே முன்னாடி வேற வர உட்கேங்க வேற வர உட்கேங்க சிகராய் சொல்றோம் வாடா இறடா பாரு என்ன வர உட்கேங்க 1500 ரூபாய் லோன் கேட்க வந்தேன் கேட்டியா 1500 ரூபாய் மாமா வேற பாக்கறேன் என்ன கேட்குற நீ பாத்துட்டு ராத்திரி என்ன சுகி தரல லாவர் மாமா வேற பாக்கற

மாமா <laughs> வந்து <laughs>